ஒரு மனுஷனை பணம் என்ன எல்லாம் பண்ண வைக்கும் தெரியுமா? என்ன வேணும்னாலும் பண்ண வைக்கும். இதுக்கு உதாரணமாக தான் இப்போ இத்தாலியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இத்தாலியில் 56 வயது நபர் ஒருத்தர் அவருடைய அம்மாவோட வாழ்ந்து வந்திருக்காரு. ரெண்டு பேருமே சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அப்போ ஒரு நாள் அவங்க அம்மா இறந்து போகிறாங்க. அதுவும் கொலையெல்லாம் கிடையாது, அவங்க இயற்கையாகவே இறந்து போகிறாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு மகனா அவர் என்ன பண்ணியிருக்கணும்? அவங்களுடைய அம்மாவோட இறுதி சடங்கை சரியாக பண்ணியிருக்கணும் இல்லையா? ஆனால் இவர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? அவருடைய அம்மாவுடைய உடலை வாஷிங் மிஷினில் போட்டு பத்திரமா வச்சிருந்திருக்காரு. இது எதுக்காகன்னு தெரியுமா? ஏன்னா அவங்களுடைய அம்மாக்கு மாதம் மாதம் பென்ஷன் பணம் வருமா. இவங்க இறந்தது தெரிஞ்சால் அந்த பென்ஷன் பணம் அவருக்கு வராது. ஸோ அதனால தான் இவர் அவருடைய அம்மா இறந்தோடனே அவங்களுடைய உடலை வாஷிங் மிஷினில் பத்திரமா வச்சு, அதான் இந்த முதல் காலத்துலலாம் சொல்லுவாங்கல்ல, இந்த எகிப்தில் பிரமிட் இருக்குல்ல, அதுலெல்லாம் மம்மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி அவருடைய அம்மாவுடைய உடலை ஃப்ரிட்ஜில் வச்சு பாதுகாத்திருக்காரு. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக இவர் விக்கு, அவங்க அம்மா போடுற உடுப்பு எல்லாத்தையுமே போட்டு வெளி உலகத்துக்கு அவங்க அம்மா உயிரோட இருக்கிற மாதிரி சில விஷயங்களை செஞ்சிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 வருஷத்துக்கு சந்தேகமே இல்லாம இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு. இந்த 3 வருஷத்துல அவர் பென்ஷன் பணமா இலங்கை காசுக்கு 1.5 கோடி ரூபாய்க்கு மேல பெற்றிருக்காரு. இப்படி இருக்கும்போது தான் திடீர்னு ஒரு சம்பவம் நடக்குது. அது என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐடென்டி கார்டை புதுப்பிக்கணும் இல்லையா, அதே மாதிரி அந்த நாட்டில் ஐடென்டி கார்டை புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இவர் அவங்களுடைய அம்மாவோட ஐடென்டிட்டியை புதுப்பிக்கிறதுக்காக இவர் அவருடைய அம்மா மாதிரி ட்ரெஸ் பண்ணி எல்லாம் பண்ணி போறாரு. அப்படி போகும்போது தான் அங்கிருந்து ஒரு அதிகாரிக்கு டவுட் வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மாக்கு 82 வயசாகுது. ஆனால் இவர் பெண் வேடம் போட்டு தானே போயிருக்காரு. ஆனால் இவர் அடிக்கடி ஆண் குரலில் பேசுறதாகவும் அந்த தோளில் இருக்க சுருக்கங்கள் 82 வயசு ஒரு ஆளுக்கு ஒத்த மாதிரி இல்லை அப்படின்னும் அந்த அதிகாரிக்கு சந்தேகம் வருது. அதுக்கப்புறமா இவங்க விசாரிக்கும் போது தான் இந்த உண்மைகள் வெளியில வருது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உயிரற்ற பணம் எவ்வளவு வேலை செய்து பார்த்தீங்களா? ஒரு அம்மா அவ்வளவு ஆசையா 10 மாசங்கள் சுமந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க. ஆனா அவங்க காசுக்காக அவங்க அம்மா இறந்ததை வெளி உலகத்துக்கு மறைச்சி அந்த பென்ஷன் பணத்தை எடுத்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜே அருண், கேமராமேன் லிஷி அருணுடன். நன்றி, வணக்கம்.